அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to fans kitchen. நம்ம எவ்வளோ நாளைக்கு பச்சரிசி மாவுலேயே இட்லி, தோசை, இடியாப்பம்னு செஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்போம். இன்றைக்கி ஹெல்த்தியாக நம்ம கேழ்வரகை வச்சு நம்ம மிஷினில் மாவு எதுவுமே கொடுத்து அரைக்காமல் இட்லி தட்டிலேயே பூ போல் சாஃப்டாக உதிரி உதிரியான கேழ்வரகு இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த இடியாப்பம் செஞ்சு சாப்பிடுங்க. இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
கேழ்வரகு இடியாப்பம் செய்கிறதுக்கு நான் 2 கப்பு கேழ்வரகு எடுத்துக்க போகிறேன். முதல்ல ஒரு கப்பு சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு கப்பு சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கப்பாக சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணால் தான் இது கொஞ்சம் நல்லா நைஸாக பவுட்ரு ஆகும். நான் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நம்ம ஒரு சல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கேழ்வரகை கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இல்லைனா இடியாப்ப மாவுக்கு போல் கழுவி ஒரு துணியில் காய போட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா சலிச்சு எடுத்துட்டேன்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். 2 கப்பு கேழ்வரகு மாவுக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப்பு தண்ணி சேர்த்தோம்னா நமக்கு இடியாப்பம் நல்லா சாஃப்டாக வரும். 1க்கு 1.5 கப்பு வாட்டர் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நான் 2 கப்பு ராகிக்கு 3 கப்பு வாட்டர் சேர்த்துருக்கேன்.
இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும்.
இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு நம்ம வச்சுருக்கக்கூடிய கேழ்வரகு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாவு கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல், ரொம்ப லூஸாகவும் இல்லாமல், ரொம்ப திக்காகவும் இல்லாமல், நம்ம பச்சரிசி மாவுக்கு இடியாப்பம் மாவு ரெடி பண்ணும்போது கையில் தொட்டால் கொஞ்சம் பிசுபிசுப்பாக இருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா இலகுவான பதத்தில் இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இடியாப்பம் புழியறதுக்குள்ளே நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுக்கலாம்.
இடியாப்ப தட்டுலேயும் இடியாப்ப அச்சுலேயும் மேலே ஃபுல்லாக நல்லா நம்ம ஆயில் தடவி விட்டுக்கலாம். நீங்கள் இடியாப்ப அச்சில் ஆயில் தடவும் போது உள்ளே மட்டும் தடவிக்கோங்க, மேலே ஆயில் படாமல் பார்த்துக்கோங்க. மேலே ஆயில் பட்டுச்சுன்னா உங்களுக்கு இடியாப்பம் புழியும் போது கை வழுக்கி நமக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இடியாப்ப மாவு ஆறி வெது வெதுப்பாக இருக்கும்போதே இதை சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இது கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கையில் தண்ணியை நனைச்சிக்கிட்டு இல்லைன்னா கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா இது போல் சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க.
ஒரு உருண்டை மாவு எடுத்தோடனே இந்த மாவை கொஞ்சம் மூடி வச்சுடுங்க, இல்லைன்னா இந்த மாவு கொஞ்சம் காஞ்சி போயிடும். இப்போ இந்த ஒரு உருண்டை மாவை நம்ம இந்த குழலில் போட்டுக்கலாம்.
நீங்கள் மேலே வரைக்கும் போடாமல் கொஞ்சம் மேலே இடம் விட்டுட்டு முக்கால் பாகத்துக்கு இது போல் போட்டுக்கோங்க. அப்போ தான் புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது போல் மெலிசாக இருக்கக்கூடிய இடியாப்பம் அச்சு நான் போட்டிருக்கேன்.
இப்போ இந்த இட்லி தட்டில் நம்ம புழிஞ்சிக்கலாம்.
மாவு கையில் தொட்டால் பிசு பிசுப்பாக இருந்து மாவு சாஃப்டாக இருந்ததுனா தான் உங்களுக்கு புழியும் போது கை வலிக்காமல் தட்டில் பூ போல் வந்து விழும். மாவு டைட்டாக இருந்ததுன்னா புழியும் போது நீங்கள் கஷ்டப்பட்டு புழிய வேண்டி வரும். சப்போஸ் நீங்கள் மாவு கடாயில் வச்சு மிக்ஸ் பண்ணும்போதோ இல்லைன்னா ஆறின பிறகோ இல்லை லாஸ்ட் வரைக்கும் புழியும் போதோ மாவு உங்களுக்கு டைட் ஆயிடுச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து இதை சாஃப்டாக்கிட்டு கூட நீங்கள் இடியாப்பமாக நீங்கள் போட்டுக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த மாவு வேஸ்ட் ஆகாது. சப்போஸ் மாவு ரொம்ப லூஸாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு இதை கொஞ்சம் நல்லா கரெக்டான பதத்துக்கு வர வச்சுட்டு கூட நீங்கள் இடியாப்பம் புழிஞ்சிக்கலாம். இடியாப்பம் உங்களுக்கு நல்லா மெலிசாக வேணும்னா நீங்கள் கம்மி சுற்று சுற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கனமாக வேணும் அப்படின்னா நல்லா நீங்கள் அதிகமான சுற்று சுற்றிக்கோங்க. நான் வீடியோக்காக கொஞ்சம் இது நல்லா நான் பெருசாக கனமாக போடுறேன். நான் உங்களுக்கு ஜூமில் கிட்ட காண்பிக்கிறேன். இடியாப்பம் பாருங்கள், பூ போல் நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே போல் நம்ம புழிஞ்சிக்கலாம்.
மாவு சப்போஸ் உங்களுக்கு புழியும் போது கொஞ்சம் டைட்டாக இருக்குது அப்படின்னா இதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்து பாருங்கள். இது கையில் நமக்கு தொட்டால் பிசு பிசுன்னு கையில் நமக்கு ஒட்டணும். உங்களுக்கு இது காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை செஞ்சு காமிச்சேன். பாருங்கள், இதை நான் இட்லி தட்டில் நல்லா புழிஞ்சிட்டேன். இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வருது. நீங்கள் இது போல் கொஞ்சம் கனமாக ஊற்றும்போது நீங்கள் மேல் தட்டில் மட்டும் வைங்க.
ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், ஆவி பறக்க பறக்க நம்மளுடைய கேழ்வரகு ராகி இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நீங்கள்
இது தொட்டு பார்த்தா கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. சப்போஸ் உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு நார்மலான இடியாப்பம் போல் கரெக்டாக ஆகிடும்.
இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். மாஷால்லா, பார்த்தீங்களா நமக்கு இடியாப்பம் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதில் 2 இடியாப்பம் நம்ம சாப்பிட்டாவே போதும், நமக்கு வயிறே ஃபுல்ஃபில் ஆகிடும். பாருங்கள், நல்லா பஞ்சு போல் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இடியாப்ப தட்டில் நான் புழிஞ்சு காமிக்கிறேன்.
பார்த்தீங்களா, விழும்போதே நல்லா ஈஸியாக விழுது பாருங்கள். உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நான் எவ்வளோ ஈஸியாக திருப்புறேன் பாருங்கள். இது போல் உங்களுக்கு ஈஸியாக வரணும்னா மாவு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா லூஸாக இருக்கணும். அதாவது ரொம்ப டைட்டாக இல்லாமல் ரொம்ப லூஸாக இல்லாமல் உங்களுக்கு இருக்கணும். லாஸ்ட் வரைக்கும் எனக்கு மாவு பாருங்கள் நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை ஸ்டாண்டில் வச்சுக்கலாம்.
நீங்கள் இந்த மேல் தட்டில் புழியிறதா இருந்தால் மட்டும் கொஞ்சம் நல்லா ஹைட்டாக புழிஞ்சிக்கோங்க. ஏன்னா இதோட இது டச் ஆகாது. நீங்கள் இந்த தட்டு இந்த தட்டுலாம் புழியிறதா இருந்தால் நீங்கள் இது போல் மீடியம் சைஸுக்கு புழிஞ்சிக்கோங்க. ஏன்னா இது போல் நம்ம உள்ளே செட் பண்ணுறோம் இல்லைங்களா, செட் பண்ணும்போது இந்த கம்பியில் டச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அது அமுங்கி போய் களி மாதிரி உங்களுக்கு ஆயிடும். அதனால் உங்களுக்கு அமுங்காமல் இருக்கணும், உங்களுக்கு இடியாப்பம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரணும்னா இது உங்களுக்கு ஈஸியாக அமுங்காமல் மாவு அமுங்காமல் உள்ளே போகணும். அந்த அளவுக்கு நீங்கள் மீடியமாக புழிஞ்சிக்கோங்க. நான் மேலே மட்டும் கொஞ்சம் நல்லா கனமாக புழிஞ்சிருக்கேன். மீடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் மீடியம் சைஸுக்கு நான் புழிஞ்சிருக்கேன். நான் இந்த இடியாப்ப ஸ்டாண்டு வைக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். நீங்கள் குக்கர் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இடியாப்ப ஸ்டாண்டு எந்த பாத்திரத்தை உங்களுக்கு வச்சா கரெக்டாக இருக்குமோ அந்த பாத்திரத்தையோ இல்லை குக்கரையோ நீங்கள் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ நம்ம இந்த இடியாப்ப ஸ்டாண்டை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். இடியாப்பம் வச்சு 5 to 10 minutes ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம செஞ்ச ராகி இடியாப்பம் பூ போல் உதிரி உதிரியாக சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி இதுக்கு தேங்காய் பால் வச்சுருக்கேன். நீங்கள் வெஜ் குருமாவோ இல்லைனா சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, தேங்காய் பால் எதுனாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.